உடைச்சு வாங்கிட்டு வா சரி பாப்பமா பைன் ஆப்பிளா என்ன குத்துறதுக்கே இந்த சத்தம்மா ஒரு பைனாப்பிள் தர்றியா தர்றியா தர நோ நோ நானே புழிஞ்சுக்கிறேன் மறுபடியும்

இந்த ஊருக்கு அம்பலம் நீங்களும் அவனாங்கிறத முடிவு வேண்டியது உங்க பொறுப்பு மாட்டு வண்டி பந்தயம் என்னைக்கு பிள்ளைங்க ஞாயிற்றுக்கிழமை பந்தயத்துல அவன் ஜெயிக்க கூடாது செத்து போகணும் ஆண்டிப்பட்டி அழக சொல்லு புத்துக்கரையா கொள்றறதுக்கு அம்மா ஆரம்பிச்சிருக்காரு சொல்ல <laughs> <laughs>

இது வரைக்கும் அம்பலம் கூட்டின பஞ்சாயத்துக்கு தான் நாமெல்லாம் வந்திருக்கிறோம் ஆனா இன்னைக்கு ஊர் கூட்டின பஞ்சாயத்துல இந்த ஆண்டவனையே குற்றவாளியா உட்கார ஐயா ஏண்டா ஒரு பொட்டைக்கு பேச கேட்டுக்கிட்டு இந்த தர்மபுரவைய தலைமுனைய வச்சிட்டியடா கல்லெடுத்த கால் வழியா ஒண்ணுக்கு போற பயிர்கள் பல்லு வழக்கு தெரியாத பயிர்கள பஞ்சாயத்து பேச வந்தீங்களா உங்களா இவனை கூப்பிட்டா நீங்களும் வந்திருக்கீங்களா மச்சான் என்னைக்கு மச்சான் போலாம் மேல குத்தம் சொன்னதுக்கு அப்புறமும் பஞ்சாயத்து கட்டுறாம போறது நான் செத்து போறதுக்கு சமம் நீங்களே பஞ்சாயத்து நடத்துங்க ஏம்மா மயக்கு செட்டுக்கார gara செத்துதுக்கும் முத்துக் கொலை செய்ய ஆரம்பிச்சதுக்கும் அம்பல தான் காரணம்னு சொல்றியே இதுக்கு வேற ஏதாவது சாட்சி இருக்கா சாட்சி เนี่ย சாட்சி பட்ட பகல்ல நடு ரோட்ல என் கண்ணு முன்னாடி நடந்ததைய நான் சொல்ற கோர உசுரோட துடிச்சிட்டு இருந்தப்போ இந்த பொண்ணோட பூவை பறிச்சு போட்டு அழிச்சு வாழ்க்கையை நாசம் பண்ணதுக்கு சாட்சி கேக்குறீங்க

எவன்டா உயிர் வாழ முடியாது ஊர் வழக்குன்னு வந்த உறவு கணக்கு பார்க்கல பரமரடா நாங்க இந்த பாரு பொய் சாட்சி சொல்லி எவனையும் காப்பாத்துறதுக்கு இது ஒன்றும் கோர்ட் இல்ல எங்க பேச்ச நம்பாம அந்த ஆளுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்ல நினைச்சீங்க இந்த ஊரே சுடுகாடா தான் பாப்பீங்க என்னது ஊரே சுடுகாடாக்கிருவியா அதையும் பாத்துருமடா அம்பலத்துக்கு ஒரு கலங்க ஏற்பட்டதுக்கு அப்புறம் பஞ்சாயத்தாவது மயிலாவது டே வாங்க அவரை உள்ளே பாத்துருவா மாட்டு வண்டி பந்தயத்துல முத்துக்காள கொள்றதுக்கு ஆலமிச்சு வச்சப்போ முத்துக்காளைய காப்பாத்த ஆனா என் புருஷன் அவனைய கொண்டுட்டாரு பூச்சென்று வயித்துல வளர கரு வழிக்க பருத்து வச்ச மூலமா மருந்துல விஷம் வச்சு மறி குழந்தை மேல பழைய போட்டதும் என் புருஷன்தான் பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொத்துக்காக சொந்த தம்பி சின்ன அம்பலத்தை கொண்டு வடிவ அனாத ஆக்குனதும் என் புருஷன்தான் இருபத்தஞ்சு வருஷமா நான் பட்ட வேதனை இந்த ஊர்ல வேற யாருமே படக்கூடாது தயவு செஞ்சு யாரும் இவரை நம்பாதீங்க காட்சி தான கேட்டிங்க சம்சாரமே வந்து இந்த ஆளு ஒரு கொலைகாரன் சொல்லிட்டு போய்ட்டாங்க இந்த ஊர் ஜனங்கள சேர்ந்து இந்த ஆளுக்கே என்ன தண்டனை குடுக்கணும் முடியுங்களே நாளா இந்த ஊருக்கு காவல் தெய்வமா விளங்கி அம்பலமே இப்படி கொடுமகாரா இருந்திருப்பார் நினைக்கவே இல்லை பயிர மேஞ்சிருச்சு இது வரைக்கும் அவர் தீர்ப்பு சொல்லிருக்காரு இப்ப அவர் செஞ்ச தப்புக்கு தீர்ப்பு சொல்ற நிலைமையில நாங்க இல்ல குழந்தையின் தெய்வம் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க அதனால இந்த பையன் என்ன தீர்ப்பு சொல்றானோ அதை நாங்க தெய்வ தீர்ப்பா ஏத்துக்கிறோம் அடிச்சி, இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைங்க

ஒரு வருஷம் திருவிழாவை நடத்தலன்னா அப்புறம் மூணு வருஷத்துக்கு மாமா சாவி ஓட மாட்டேன்றான் நாளைக்கு திருவிழாவில தேரோட கூடாது முத்துக்கால குடும்பத்துல ரத்தாறுதா ஓடணும்